Welcome back to another video. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா bigg boss அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கைஸ், இந்த சனி ஞாயிறு எபிசோடு நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம Vijay sethupathy வந்து உண்மையிலேயே நல்லா சூப்பராக கலக்கிட்டாருன்னு சொல்ல முடியும். ஏன்னா ஒரு சில கொஸ்டின்லாம் கேட்டார். சரி ஓகே, அப்படியே ஞாயிற்றுக்கிழமை வந்தோம்னா ஞாயிற்றுக்கிழமையாவது இன்னும் ஒரு சில கொஸ்டின்லாம் கேட்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் கேட்பாருன்னு பார்த்தா சுத்தமாக கேட்காம போயிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துலேயே அந்த எபிசோடை முடிச்சிட்டாங்க ஞாயிற்றுக்கிழமை. அதுலேயும் ஒரு 1 ஹவருக்கு 1 ஹவர் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து இந்த எவிக்ஷன் அது பண்ணதே போயிடுச்சு. மேக்ஸிமம் ஒரு சில கொஸ்டின் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை எபிசோடு வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ரெண்டு எவிக்ஷனையும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எவிக்ஷன் இருந்துச்சு. கண்டிப்பாக sachana வெளியேறணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் sachana வெளியே போனாங்க, ஆனந்தி வெளியே போனாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்குறேன்னா, ஆனந்திக்கு போல சத்யா வெளியே போயிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா ஆனந்தி வந்து உண்மையிலேயே கொஞ்சம் சகுனி வேலை உள்ள கொஞ்சம் பார்த்தாலும் அங்கங்கே கொஞ்சம் ஒரு சில வேலைலாம் அவங்களும் பார்ப்பாங்க. ஒரு சில கொஸ்டின் அடுத்தவங்ககிட்ட சொல்லுவாங்க, ஆனால் அவங்க கேட்க மாட்டாங்க அந்த பிரச்சனையை. அதனாலேயே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஆனந்தி வெளியே போயிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம sachana. இந்த sachana வந்து கடந்த ஒரு 2-3 வாரமாக இது வெளியே போகணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் போகாமல் விஜய் டிவி பிடிச்சு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வெளியே போயிருக்காங்க. ஆனால் வெளியே போகும்போதுல கொஞ்சம் முத்துக்குமரனுக்கும் சாச்சனாக்கும் உள்ள அந்த கெமிஸ்ட்ரினா எப்படி சொல்றது, ஒரு பாசமலர். சரி ஓகேங்களா, அண்ணன் தங்கை பாசமலர் நடந்துச்சு. அது ஒரு செகண்ட் பார்க்கும்போதுல நமக்கே லைட்டாக கண் கலங்கின மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் போனது எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா. எனக்கு எப்படா இது வெளியே போகும்னு இருந்துச்சு, ஆனால் போயிருச்சு. நீ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆக்ட்ரஸ், அதாவது வந்து அருண் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து அவர் ஆக்டர், அது அது ஏதோ ஒரு மாதிரி பேசுவார் அவர். அது அது இதில் பார்த்தீங்கன்னா விஜய் விஷால், அருண், தீபக், வேற இன்னும் 2 பேர் கிடக்காங்களா, பவித்ரா, வேற யாரு, நம்ம தர்ஷிகா. இதில் நீங்கள் பவித்ரா மட்டும் வெளியே எடுத்துருங்க. ஆரம்பத்தில் ஒன்றா தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ பவித்ரா ஏதோ வேற மாதிரி போயிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு 4 பேர் 5 பேரை கொஞ்சம் குரூப்பாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ். அது போக 2-3 பேர் கிடக்குறாங்க. விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. நாங்களாம் வந்து ஒரு ஆக்டர்ஸ், நாங்கள் வந்து வேற மாதிரி தான் இருப்போம். அன்ஷிதா ஒன்று, ஆனால் அன்ஷிதா எல்லாமே இப்போ அவங்க வெளியே போயிட்டாங்க. இப்போ ஒரு 4 பேர் ஒன்றா இருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தீபக் வந்து அருணை விட்டு கொடுக்க மாட்டேங்காரு, அருணை விஷால் விட்டு கொடுக்க மாட்டேங்காரு, அருண் இவங்க 2 பேர்த்தையும் விட்டு கொடுக்க மாட்டேங்காரு. இவங்கெல்லாம் வந்து ஒரு குரூப். அதாவது வந்து கோவா கேங்கை எப்படி ரோஸ்ட் பண்ணுமோ அதே மாதிரி இவங்க சொல்ல சொல்ல முடியாத ஒரு கேங். அதாவது வந்து நாங்கள் வந்து கேங் தான், ஆனால் பார்த்தா தெரியும் கேங்குன்ட்டு. ஆனால் அதுக்கு பேரும் கிடையாது, ரூல்ஸும் கிடையாது. ஆனால் அவங்க ஒரு கேங் அப்படி இருக்க தான் செய்யுது கண்டிப்பாக. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா விஷாலா யாரோ ஒருத்தங்க வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அருணை நாமினேட் பண்ணியிருக்காங்க. சாரி சத்யா, ஓகே சத்யா வந்து அருணை நாமினேட் பண்ணியிருக்காங்க. நான் அவங்களுக்குள்ள பண்ணலாம்னு நினைக்கிறேன். அருணோட பிளே எப்படி இருக்குன்னா, மற்றவங்கள குறை சொல்லி தன்னை நல்லா காட்டிக்கலாம் அந்த மாதிரி தான் இருக்குது. அது கூட இப்போ பவித்ராவை யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் நாமினேஷன் ப்ராசஸ் 24/7 லைவ்ல கூட சொல்லியிருந்தாங்க யாரோ ஒருத்தவங்க, இந்த மாதிரி அடுத்தவங்களை காயப்படுத்தி இவர் நல்ல ஒரு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாருன்ட்டு. கண்டிப்பாக அது இருக்குது, அவர் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் muthukumarn மண்ணின் மைந்தன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ட்விட்டரில் போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. அது ஒரு விதத்தில் பார்க்க போனால் ஓகே, அவர் வந்து எங்கேருந்து வந்திருக்காருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், நல்லா தமிழ் பேசக்கூடியவர். அவர் வந்து ஜெயிக்கிறதுல எனக்கும் சந்தோஷம். ஆனால் அவரோட கேம் பிளான் வந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து முன்னாடிலாம் வந்து அந்த டீமாக இருக்கும் கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அவரோட இண்டிவிஜுவல் கேம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லிட்டு நினைங்க. பேக்லைன்லாம் எப்படி ஆகிட்டாங்கன்னா, நாங்களாம் நல்ல பிளேயரு, வேற மாதிரி விளாடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் பட்சத்தில், இல்லைப்பா நான் வந்து டோட்டல் வேஸ்ட்டு, நான் ஒரு டீம் கேங் வந்து ஒரு இது பண்ணி செட் ஆஃப் ரூல்ஸ் இது பண்ணி நாங்கள் வந்து இப்படி தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அப்படி தான் இருக்கிறாங்க. நம்ம Vijay sethupathy அவங்கள வச்சு கொஸ்டின் கேட்டதுக்கப்புறமும் அவங்க இன்னும் டீமாக தான் இருக்காங்களே தவிர இன்னும் மாறல. அதுலேருந்து ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அதுலேருந்து வெளியே வர போகிறது ஜெஃப்ரி மட்டும்தான் வெளியே வர போகிறாரு. அது கண்டிப்பாக உறுதி. ஆல்ரெடி வெளியே வந்துடுவார். ஜெஃப்ரி மட்டும் வெளியே வந்துட்டு இந்த மூணும் ஒரு கேங்காக தான் இருக்க போகுது. பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜய் சேதுபதியோட இந்த சாட்டர்டே சண்டே ஷோ வந்து எப்படி இருந்துச்சு? எனக்கு சாட்டர்டே ஷோ வந்து ஓகே தான், நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் கேட்டிருக்கலாமோ, ஒருவேளை எடிட்டில் தூக்கிட்டாங்களான்னு தெரில. சண்டே எபிசோடும் அப்படி தான் 1.5 மணி நேரத்தில் முடிஞ்சிருச்சு. அதுலேயும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அந்த நாமினேஷன் <laughs> இதுதான் போயிட்டு இருந்துச்சு. அரை மணி நேரம் இல்லை, 1 ஹவர் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அது போக வந்து பெருசாக வந்து கொஸ்டின் இன்னும் கேட்கலையோ, கேம் எப்படி விளாண்டாங்க கூட பெருசாக அதை பற்றி தான் அந்த நெகட்டிவ் இதுதான் ரிவ்யூ பண்ணாங்களே தவிர நல்லா விளாண்டாங்க யார் யாருன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி கூட காட்டலை. அதை வச்சு நம்மளாலையும் புரிஞ்சிக்க முடியலை. ஆனால் நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.